வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். மேற்கு வங்கம், அசாம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம். குவாஹத்தியில் பன்னாட்டு விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைக்கிறார். கடந்த 11 ஆண்டுகளில் அடுத்த தலைமுறை உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் கணிசமான முன்னேற்றம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. கடும் பனிமூட்டம் காரணமாக பாதிக்கப்படும் விமான சேவை. பயணிகளுக்கான வசதிகளை கட்டாயமாக பின்பற்ற விமான நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு. சந்தேகத்திற்குரிய போலி செயலிகளை பகிர்ந்து கொள்ளும்படி பத்திரிகை தகவல் அலுவலகம் வேண்டுகோள். வாட்ஸ்அப் எண் மின்னஞ்சல் மூலமாக பகிரலாம் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தகவல். தமிழ்நாடு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. மொத்தம் 97,37,000 வாக்காளர்கள் நீக்கம். சென்னையில் 14,25,000 பேர் நீக்கம். இறந்தவர்கள், புலம் பெயர்ந்தவர்கள், முகவரி இல்லாதவர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் விளக்கம். வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டவர்கள் கவலைப்பட தேவையில்லை. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு முகாம் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் பேட்டி.
அவங்க பிஎல்ஓஸ் அப்ரோச் பண்ணலாம். புக் your BLO இருக்கு, இஆர்ஓஸ் இருக்கு, இல்லைன்னா ஆன்லைன் கூட வழங்கலாம். அது போக நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடப்போம். ஒரு 2 வீக்கெண்ட் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடக்க போறோம். அதுல கூட அவங்க வழங்கலாம்.
தடை செய்யப்பட்ட பிட்புல், ராட்வீலர் நாய்களை புதிதாக வாங்கி வளர்க்க தடை. மீறினால் இன்று முதல் 1 லட்சம் ரூபாய் அபராதம் என சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை.
எத்தனை கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம்.
வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நீ எத்தனை கூட்டணி வைத்திருந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, 5000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, மக்கள் அதை வாங்க மாட்டார்கள். வாங்கினாலும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள்.
அணு ஆயுதங்கள் தேவையில்லை என்பதில் தீவிரமாக இருக்கிறோம். ஜப்பான் அரசு உறுதி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது இந்தியா. இளையோர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது இந்திய அணி. விரிவான செய்திகள். மேற்கு வங்கம், அசாம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது மேற்கு வங்கத்தின் நாடியா மாவட்டத்தில் உள்ள ராணாகாட்டில் சுமார் 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டி அவற்றை தொடங்கி வைக்கிறார். பின்னர் அங்கு நடைபெறும் கூட்டத்திலும் பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். பிரதமர் மேற்கு வங்காளத்தின் நாடியா மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை 34இன் 66.7 கிலோமீட்டர் நீளமுள்ள பராஜாகுலி கிருஷ்ணாநகர் பகுதியின் 4 வழிச்சாலையை தொடங்கி வைக்கிறார். மேலும் மாநிலத்தின் வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை 34இன் 17.6 கிலோமீட்டர் நீளமுள்ள பராசத் பராஜாகுலி பகுதியின் 4 வழிச்சாலைக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டங்கள் கொல்கத்தா மற்றும் சிலிகுரிக்கு இடையே ஒரு முக்கிய இணைப்பு பாலமாக செயல்படும். இவை பயண நேரத்தை சுமார் 2 மணி நேரம் குறைக்க உதவுவதுடன் வாகனங்கள் வேகமாகவும் தடையின்றியும் செல்வதை உறுதி செய்யும். இந்த திட்டங்கள் இப்பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஊக்கமளிப்பதுடன் பிராந்தியம் முழுவதும் சுற்றுலாவின் வளர்ச்சிக்கும் உத்வேகம் அளிக்கும். மேற்கு வங்கத்திலிருந்து இன்று மதியம் 2 நாள் பயணமாக பிரதமர் அசாம் செல்கிறார். இந்த பயணத்தின் போது மாநிலத்தில் சுமார் 15,600 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தும் அடிக்கல் நாட்டியும் வைக்கிறார். இன்று முதல் நாளில் குவாஹத்தியில் உள்ள லோகப்பிரியா கோபிநாத் பர்தோலாய் சர்வதேச விமான நிலையத்தில் அதிநவீன மூங்கில் ஆர்கிட்ஸ் முனைய கட்டடத்தை தொடங்கி வைக்கிறார். ஏறக்குறைய 1.4 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய முனையம் ஆண்டுக்கு 1.3 கோடி பயணிகள் வரை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த முனையம் மூங்கில் ஆர்கிட்ஸ் என்ற கருப்பொருளால் ஈர்க்கப்பட்டு அசாமின் பல்லுயிர் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. ஆரோக்கியம், சமநிலை மற்றும் நல்லிணக்கத்திற்கு உலக நாடுகளுக்கு யோகக்கலை வழிகாட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவம் சார்ந்த உலகளாவிய உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்தியா மற்றும் 175க்கும் மேற்பட்ட நாடுகளின் ஒத்துழைப்புடன் ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா சபை அறிவித்திருக்கிறது என்றார். அனைவரின் முயற்சியின் காரணமாக உலக நாடுகளின் மூலை முடுக்கெல்லாம் யோகக்கலை பரவி வருவதாக கூறிய பிரதமர் narendramodi, மனித ஆரோக்கியத்திற்கு எதிரான சவால்களை எதிர்கொள்ள உடற்பயிற்சி மிக அவசியம் என்று வலியுறுத்தினார். இந்த சவால்களை முறியடிக்க பாரம்பரிய சுகாதார முறைகள் உடனடி தேவை என்றும், எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த மருத்துவ முறைக்கு மாற வேண்டியது நம் அனைவரது கடமை என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
साथियों, ये हमारा सौभाग्य है और भारत के लिए गौरव की बात है कि WHO Global Centre for Traditional Medicine Bharat के जामनगर में स्थापित हुआ है। 2022 में ट्रेडिशनल मेडिसिन की पहली समिट में विश्व ने बड़े भरोसे के साथ हमें ये दायित्व सौंपा था। हम सभी के लिए खुशी की बात है कि इस ग्लोबल सेंटर का यश और प्रभाव ग्लोकली से लेकर के ग्लोबली एक्सपेंड कर रहा है। इस समिट की सफलता इसका सबसे बड़ा उदाहरण है।
பாரம்பரிய மருத்துவத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற பாரம்பரிய மருத்துவம் சார்ந்த மாநாட்டில் உரையாற்றிய அவர் இந்த கருத்தை முன்வைத்தார். பாரம்பரிய மருத்துவத்தை மீட்டெடுக்கவும் எதிர்கால தலைமுறையினரிடையே கொண்டு சேர்க்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் JP Nadda குறிப்பிட்டார். தமிழகத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளுக்கு பிறகான வரைவு வாக்காளர் பட்டியல் நேற்று மாலை வெளியிடப்பட்டது. இதனை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டார். இதன்படி தமிழகம் முழுவதும் மொத்தம் 97,37,831 வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டுள்ளன. இவர்களில் இறந்தவர்களின் பெயர்கள், புலம்பெயர்ந்தவர்களின் பெயர்கள், முகவரி இல்லாதவர்களின் பெயர்கள், இரட்டை பதிவுகள் ஆகியவை நீக்கப்பட்டுள்ளன. சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளுக்கு முன்பு 6,41,14,587 இருந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை தற்போது 5,43,76,755 குறைந்துள்ளது. இதன் வாயிலாக 15.18% வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன.
இன்று வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. Total 97,37,831. வீடு வீடாக பிஎல்ஏ உடன் குறைஞ்சபட்சத்தில் 3 முறை சென்று விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் கொண்டறியப்பட்ட இடம்பெயர்ந்த தவறுகள், அதாவது நம்ம ஷிஃப்டட் இல்லைன்னா அப்சென்டி ஓட்டர்ஸ், இறப்பு மற்றும் electors enrolled at multiple places ஆகியோர் விவரங்கள் வரைவு வாக்காளர் பட்டியலை இடம்பெறவே இல்லை.
இதேபோன்று கோவையிலும் வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பவன்குமார் வெளியிட்டார். இந்த பட்டியலின்படி 6.5 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மதுரையில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலின்படி 3,80,474 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தெரிவித்தார். வேலூர் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சுப்புலட்சுமி சிறப்பு தீவிர திருத்தம் செய்யப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் 2,15,025 பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. நெல்லையில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தம் 12,03,368 பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் வெளியிட்டார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ ஸ்டீல் MH210 power weeder.
களைகளை அழித்து வீசு, பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. கடந்த 11 ஆண்டுகளில் அடுத்த தலைமுறை உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் கணிசமான முன்னேற்றம் எட்டப்பட்டுள்ளது என்று மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய ரியல் எஸ்டேட் டெவலப்பர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான கிரெடாவின் தேசிய மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர் இதனை தெரிவித்தார். தேசிய உள்கட்டமைப்பு திட்டம், பாரத்மாலா, சாகர்மாலா மற்றும் பர்வதமாலா உள்ளிட்ட பல முதன்மை திட்டங்கள் நகர்ப்புற மேம்பாட்டை கணிசமாக வலுப்படுத்தியுள்ளன என்றும் உலகின் முன்னணி உள்கட்டமைப்பு நாடுகளின் வரிசையில் இந்தியாவை நிலைநிறுத்துவதற்கு ஒரு தெளிவான செயல் திட்டத்தை வகுத்துள்ளன என்றும் அமைச்சர் கூறினார். இந்த திட்டங்கள் நேர்மறையான மற்றும் உறுதியான முடிவுகளை அளித்துள்ளன என்றும் அவர் மேலும் கூறினார். கடும் பனிமூட்டம் காரணமாக விமான சேவை கடந்த சில நாட்களாக பாதிக்கப்படும் சூழ்நிலையில் பயணிகளுக்கான வசதிகளை உறுதி செய்யும்படி விமான நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள குறிப்பாணையில் மூடுபனி தொடர்பான இடையூறுகளின் போது பயணிகளுக்கான வசதிகள் தேவைகளை கட்டாயமாக பின்பற்றுவதை வலியுறுத்தியுள்ளது. நீண்ட தாமதங்களின் போது பயணிகளுக்கு விமானங்களின் நிலை குறித்த சரியான மற்றும் துல்லியமான தகவல்களுடன் உணவு மற்றும் சிற்றுண்டிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும், விமானம் ரத்து செய்யப்பட்டால் மீண்டும் முன்பதிவு செய்தல் அல்லது பணத்தை திரும்ப வழங்குதல் ஆகியவை செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சகம் கூறியது. சரியான நேரத்தில் செக் இன் செய்த பிறகு பயணிகளுக்கு விமானத்தில் ஏற அனுமதி மறுக்கப்படக்கூடாது என்பதையும் அது தெளிவுபடுத்தியது. அரசு தொடர்பான சந்தேகத்திற்குரிய போலி செய்திகளை பகிர்ந்து கொள்ளும்படி பத்திரிகை தகவல் பணியகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த தகவலை நேற்று மாநிலங்களவையில் தெரிவித்த தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், அரசு தொடர்பான விஷயங்கள் குறித்து பரவும் செய்திகள் அல்லது தகவல்கள் தொடர்பான எந்த ஒரு புகார்களையும் 8799711259 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது PIB இணையதளம் மூலமாகவோ அனுப்பலாம் என்று கூறினார். அரசு தொடர்பான போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பரவுவதை தடுக்கும் நோக்கத்துடன் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த உண்மை சரிபார்ப்பு பிரிவு அமைக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தடை செய்யப்பட்ட நாய் இனங்களை வளர்த்தால் இன்று முதல் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முதல் அபாயகரமான தடை செய்யப்பட்ட பிட்புல், ராட்வீலர் நாய்களை வளர்த்தால் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வளர்ப்பு பிராணிகளுக்கு உரிமையாளர்கள் கட்டாயம் உரிமம் பெற்று இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
திருப்பதி ராமேஸ்வரம் இடையேயான 16779 16780 என்ற எண் கொண்ட ரயில் போளூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்று ரயில்வே அமைச்சகம் அறிவித்திருப்பதற்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை அண்மையில் தாம் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்துள்ளார். இந்த ரயில் போளூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதன் மூலம் அதிக எண்ணிக்கையிலானோர் பயன்பெறுவர். தமிழக மக்களின் கோரிக்கைகளுக்கு எப்போதும் முன்னுரிமை வழங்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கோரிக்கையை ஏற்று விரைந்து நடவடிக்கை மேற்கொண்ட மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்பங்கள் மட்டுமல்லாமல் ஆன்மீக கலாச்சார ரீதியாகவும் தடைகளை கடந்து இந்தியா வளர்ந்து வருவதாக தமிழக ஆளுநர் RN Ravi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று தொடங்கி இன்று வரை நடைபெறும் சிந்து சரஸ்வதி நாகரிக மாநாட்டில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சரஸ்வதி நதிக்கரையோரம் உருவான பாரதத்தின் தொன்மையான நாகரிகம் காலப்போக்கில் சரஸ்வதி நதியோடு மறைந்தாலும் அதன் தாக்கம் நாடு முழுவதும் உள்ளது என்றார். நமது நாடு சர்வதேச அளவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்கள் மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பல தடைகளையும் கடந்து வளர்ந்து வரும் நிலையில் சரஸ்வதி நதி நாகரிகத்தின் சிறப்பை இதுபோன்ற மாநாட்டின் மூலம் எடுத்துரைக்க வேண்டியது அவசியமாகும் என்று ஆளுநர் கூறினார். 500 கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றுள்ள இந்த மாநாட்டில் சிந்து நதிக்கும் தமிழகத்தின் தாமிரபரணி உள்ளிட்ட பல்வேறு நதிகளுக்கும் இடையிலான ஆன்மீக மற்றும் நாகரிக தொடர்பான குறித்து பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் கருத்துக்களை எடுத்துரைக்கின்றனர். ஒப்பந்த செவிலியருக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், செவிலியரை புறக்கணிக்கும் நோக்கம் அரசுக்கு இல்லை என்று பேசினார். இதுவரை 3783 பேருக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், இன்னும் 8322 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்தார். காலி பணியிடங்கள் உருவாகும் போதுதான் செவிலியருக்கான இடங்களை நிரப்ப முடியும் என்ற அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சீனியாரிட்டி அடிப்படையில் செவிலியருக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். போராட்டம் நடத்துவது ஜனநாயக உரிமை என்ற அமைச்சர், அதே நேரத்தில் துறை சார்பில் பணி ஆணை வாங்கும் போது செவிலியர் விதிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இப்போ அவங்களோட கோரிக்கையும் நியாயமானது. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக இருக்கிறோம், எங்களை நிரந்தரப்படுத்தணுன்றாங்க. இப்போ அவங்களே இந்த கொடுக்கும்போதே அவங்களுக்கான இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே காலி பணியிடம் உருவாகிற போது தான் அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்குன்னு சொல்லியிருக்கு. இப்போ அவங்க குற்றம் சாட்டுறது ஏதாவது காலி பணியிடம் இருந்து எங்களை நீங்கள் நிரந்தரப்படுத்தலைன்னு சொன்னால் தவறு. உடனடியாக துறையில் உத்தரவிட்டு அன்றைக்கே பண்ண சொல்லிடுவோம். காலி பணியிடங்களே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்கிறோம். இப்போவுமே 169 காலியாக இருந்தது, 169க்கு ஆர்டர் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போராட்டங்கள் நடத்துறதை வந்து ஜனநாயக உரிமை, அதில் வந்து தப்பு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இங்கே துறையில் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆகும்போது வாங்கின உத்தரவுகள் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அந்த விதிமுறைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கணும் வந்து பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது.
செவிலியர் நேரில் வந்தால் பேசுவதற்கு அரசு தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழ்நாடு வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 90 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் பெரும்பாலானவை போலி வாக்குகள் என்றும் கூறியுள்ளார். ஆரம்பம் முதலே SIR தேவை என்று அதிமுக வலியுறுத்தியதன் காரணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் இந்த பட்டியல் அமைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். போலி வாக்குகள் நீக்கப்படாமல் இருந்தால் அதனை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் முறையிட்டு அவை நீக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அதிமுக முகவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். எத்தனை கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற யாத்திரையை தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரத்தில் யாத்திரையை நயினார் நாகேந்திரன் மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் எத்தனை கட்சிகளுடன் திமுக கூட்டணி வைத்திருந்தாலும் 5000 கொடுத்தாலும் மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றார். மக்கள் விரோத குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என உருவாக்கப்பட்ட கூட்டணிதான் தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நீ எத்தனை கூட்டணி வைத்திருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி வைத்திருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைத்திருந்தாலும் சரி, எத்தனை பெரிய கட்சிகள் வைத்திருந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, 5000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, மக்கள் அதை வாங்க மாட்டார்கள். வாங்கினாலும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏய், ஆர்டர் எடுத்துக்கப்பா. ஆர்டர் எடுத்துக்க.
தானியம் இல்ல, சாப்பாடு கிடைக்காது.
ஏன்?
ஏன்னா விவசாயி லீவ்ல இருக்காரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல இல்ல, ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலத்தில் நடைபெற்ற தடகள போட்டி ஆர்வமுள்ள மகளிர் திறமையாளர்களை கண்டறியும் வகையில் அமைந்திருந்தது. நாட்டின் கடைக்கோடி பகுதியில் இருப்பவரும் ஒலிம்பிக் போட்டிகளை நோக்கி செல்லும் உயரிய வாய்ப்பை அள்ளித்தரும் அஸ்மிதா விளையாட்டுப் போட்டிகள் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியின் புதுமை பெண்களாக வலம் வரும் சிங்கப் பெண்களின் வலிமையையும் வாய்ப்புகளையும் மத்திய அரசு தொடர்ந்து அதிகப்படுத்தி வருகிறது. ஒலிம்பிக் போட்டிக்கான வீரர்கள் சிறு நகரங்கள் மற்றும் கிராமங்களிலிருந்து உருவாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அஸ்மிதா விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகிறது. மகளிர் மட்டுமே பிரத்யேகமாக பங்கேற்கும் இந்த போட்டிகள் வாயிலாக திறமையான வீராங்கனைகள் அடையாளம் காணப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மாணவிகளுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டன. 14 மற்றும் 16 வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்காக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். விளையாட்டில் ஆர்வமுள்ள பெண்களுக்கு மத்திய அரசின் கேலோ இந்தியா அஸ்மிதா போட்டிகள் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட தடகள சங்கத்தின் பொருளாளர் நாராயணன்.
சிறு வயது முதல் எவ்வாறு நம்ம இந்த கிராஸ் ரூட் லெவல் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த மாணவிகளை வந்து அவர்களுடைய திறமைகளை கண்டறிந்து அவர்கள் எந்த வகையான போட்டிக்கு அவர்கள் வந்து மிகவும் தகுந்தவர்கள் என்ற அடிப்படையில் இனம் கண்டு அவர்கள் விரை ஓட்டம் அல்லது குண்டு எறிதல் அல்லது நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற அடிப்படையில் அவருடைய திறமைகளை கண்டறிந்து அவர்கள் மாவட்டத்தை தாண்டி மாநிலங்களை தாண்டி தேசிய அளவில் விருது பெறவும் பதக்கங்கள் பெறவும் ஒலிம்பிக் உலக சாம்பியன்ஷிப் போன்ற போட்டிகள் அளவிலே அவர்கள் வெற்றி பெறவும் இந்த போட்டிகள் நிச்சயமாக ஒரு அடித்தளமாக அமையும் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம்.
இந்த அஸ்மிதா மீட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கண்ட்ரியில் உமன்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப லோவாக தான் இருக்காங்க. ஸோ இது மூலயமா கேர்ள்ஸ் நிறைய அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு நான் thank you பண்ணிக்கிறேன்.
இந்த அஷ்மிதா வந்து எல்லா மீட்டுக்குமே வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்த்து வைக்கிறனால ஒரு மாதிரி கேர்ள்ஸ் மேலே நல்லா ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணாத மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் எய்ம் வந்து நான் நேஷ்னல்ஸ், SGFI அந்த மாதிரி போகணுன்னு தான் ஆசை எனக்கு. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக என்னோட டேலண்ட்ஸை வந்து வெளியே கொண்டு வர இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
இந்த அஷ்மிதா மீட்டுங்கிறது ஒரு கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீஸே இல்லாமல் திறமை இருக்கிற கேர்ள்ஸுக்கு கூட இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இப்போ இங்கே நல்லா பண்ணுறவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல், இப்போ டிஸ்ட்ரிக்ட்னா நெக்ஸ்ட் லெவல் ஸ்டேட் போகலாம், நெக்ஸ்ட் நேஷ்னல்ஸ் போகலாம். அந்த மாதிரி இப்போது அங்கே நேஷ்னல்ஸ் போனாங்கன்னா அவங்க வேர்ல்டு ரெக்கார்ட் இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அண்ணா காவல் அரங்க மைதானத்தில் நேற்று துவங்கிய 4வது மாபெரும் புத்தக திருவிழாவை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி திறந்து வைத்து அரங்கினை பார்வையிட்டு முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புத்தக ஆர்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் பதிப்பாளர் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் புத்தக திருவிழா 19ஆம் தேதி முதல் வருகின்ற 29ஆம் தேதி வரை 11 நாட்கள் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெற உள்ளது. இதில் தென்னிந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு பதிப்பாளர்கள் மற்றும் புத்தக வெளியீட்டாளர்கள் கலந்து கொள்ளும் வகையில் ஏராளமான புத்தக அரங்குகள், 1000த்திற்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களின் படைப்புகள், லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் விற்பனைக்கு உள்ளன. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த புதன் சந்தை பகுதியில் செல்போன் கடைகளில் போலி பண பரிவர்த்தனை செயலி மூலம் தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த புதன் சந்தை பகுதியில் உள்ள செல்போன் கடைக்கு வந்த ஈரோடு சென்னிமலையைச் சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞர் தனக்கு அவசரமாக 9,000 ரூபாய் பணம் தேவைப்படுவதாக கூறி தனது செல்போனில் உள்ள போலியான போன்பே செயலி மூலம் பணம் அனுப்பியது போல் காண்பித்துள்ளார். பணம் வரவு வைக்கப்படாததை உணர்ந்த கடை ஊழியர் பக்கத்து கடைக்காரர்களுடன் சேர்ந்து தனுஷை விரட்டி பிடித்தனர். விசாரணையில் இந்த இளைஞர் போலியான ஆப்பை பயன்படுத்தி பல கடைகளில் இதே போன்ற மோசடிகளை செய்தது தெரிய வந்தது. பிடிபட்ட தனுஷை பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காவல்துறையினர் தனுஷின் இருசக்கர வாகனம் மற்றும் செல்போனை பறிமுதல் செய்து அவர் வேறு எங்கு எல்லாம் மோசடி செய்துள்ளார் என தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தேசிய விவசாயிகள் தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் அன்னதாதா உற்சவம் என்ற பெயரில் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாரத ஸ்டேட் வங்கியின் துணை பொது மேலாளர் பெனுதர் பார்கி பேசுகையில், விவசாயிகள் வெறும் உற்பத்தியாளர்களாக அல்லாமல் அதிகாரம் பெற்ற குடிமக்களாக மாற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் அனைத்து விவசாயிகளும் வங்கி கடன்களை பெற்று தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த அவர், இதன் மூலம் 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கு விவசாயிகள் மிக முக்கிய பங்காற்ற முடியும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் குறித்தும் விவசாய கடன் உதவிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டதுடன் விவசாயிகளுக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இந்த ஆண்டின் முக்கிய நிகழ்வான வைகுண்ட ஏகாதசி திருவிழா இன்று தொடங்குகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமபத வாசல் திறப்பு வரும் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சுமார் 3 லட்சம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் பாதுகாப்பு பணிக்காக ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் புற காவல் நிலையத்தினை திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி திறந்து வைத்தார்.
மொத்தம் 2800 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் சுழற்சி முறையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் கோவிலின் உட்புறம் மற்றும் வெளிப்புறங்களில் மொத்தம் 245 CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. முக்கிய வீதி சந்திப்புகளில் உயர் கோபுரங்கள் அமைத்தும் பொது அறிவிப்பு ஒலிபெருக்கிகள் மூலமும் பக்தர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்பட உள்ளது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் உத்திரவேதியில் வாகனங்களை நிறுத்த அனுமதி இல்லை. வாகனங்களை நிறுத்துவதற்கு கொள்ளிடக்கரை, மூலத்தோப்பு, சிங்கப்பெருமாள் கோவில் மைதானம் உட்பட 6 இடங்களில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மக்கள் கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பி. சண்முகம் பங்கேற்று பேசினார். குடிநீர், சாலை, வீட்டுமனை பட்டா மற்றும் பென்னாகரம் மருத்துவமனைக்கு கூடுதல் மருத்துவர்கள் நியமனம் உள்ளிட்ட மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை அவர் வலியுறுத்தினார். மேலும் தமிழக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியான காவிரி உபரிநீர் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வாக்காளர் சிறப்பு திருத்தம் மூலம் தமிழ்நாட்டில் 97 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் இது அரசியல் உள்நோக்கத்துடன் செய்யப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ரத்து செய்ததை கண்டித்து வருகிற 24ஆம் தேதி மதச்சார்பற்ற கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் போராட்டத்தை நடத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அணு ஆயுதங்கள் வைத்திருக்க மாட்டோம் என்ற கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஜப்பான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஜப்பானில் அண்மையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பு கருதி அணு ஆயுதங்களை வாங்க ஜப்பான் அரசு முன்வர வேண்டும் என்று மூத்த பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்த கருத்தை அந்நாட்டின் பிரதமர் சனா தகைச்சி திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மேலும் அணு ஆயுதங்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டோம் என்று கடந்த பல்லாண்டுகளாக ஜப்பான் அரசு கொண்டிருக்கும் நிலைப்பாடு தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். ஜப்பானை பொறுத்தவரை சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.